வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக mutton biryani எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நிறைய வகையான பிரியாணிகள் இருக்குது. நான் வந்து எங்கள் வீட்டில் செய்கிறத இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம செய்ய போகிற மட்டன் பிரியாணிக்கு நம்ம எடுத்துருக்கிற மட்டனோட அளவு பார்த்திங்கன்னா 300 கிராம். அரிசி வந்து ஜீரக சம்பா அரிசியில் கால்படி அரிசி எடுத்து வச்சுருக்கோம். மட்டன் வந்து தாராளமாக சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க கால்படி அரிசிக்கு அரை கிலோ அளவுக்கு மட்டன் போட்டுக்கலாம். ஆனால் இந்த அளவே பார்த்திங்கன்னா சரியாக இருக்கும். நமக்கு ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மாதிரியே அரிசி பார்த்திங்கன்னா ஜீரக சம்பா அரிசி, அது வந்து நம்ம இன்றைக்கி பழைய அரிசி தான் எடுத்திருக்கோம். கால்படி அரிசியை நம்ம டம்ளரில் போட்டு அளந்தோம்னா 2 டம்ளர் அளவு இருந்தது. 2 டம்ளர் அரிசியை நல்லா கழுவிட்டு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி அதில் ஊற்றி வச்சிடணும். மசாலா அரைக்கிறதுக்கு, கறி வேக வைக்கிறதுக்கெலாம் அந்த தண்ணியை தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் பிரியாணி நமக்கு குழையாமல் சூப்பராக பொல பொலன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு 12 சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு 4 முந்திரி பருப்பு, இது கூடவே சின்னதாக 2-3 பீஸ் பட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினாவும் மல்லியும் சேர்த்து முதல்ல நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து மசாலாவை 2-3 பகுதியாக தான் பிரித்து போட போகிறோம். அதனால் முதல்ல கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்க பிரியாணி இலை, 2 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, அது கூடவே 2 ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்கிற பெரிய சைஸ் வெங்காயம் 1 சேர்த்துக்கலாம். 2-3 பச்சை மிளகாயை லேசாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரே ஒரு தக்காளி மட்டும் நறுக்கி சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன் மட்டும் கடையில் வாங்குறப்ப பிரியாணிக்குன்னு கேட்டு வாங்குங்க. அப்போ தான் அவங்க கொஞ்சம் கொழுப்பு கலந்து கொடுப்பாங்க. அந்த கறி தான் வந்து பிரியாணிக்கு நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் வந்து எங்கள் வீட்டில் பிடிக்குங்கிறதுனால நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அந்த அளவுக்கு காரம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க அளவை குறைச்சி சேர்த்துக்கலாம். நம்ம போட்டிருக்கிற மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே கறி வேகிறதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரும் கொஞ்சமாக நறுக்குன மல்லி புதினாவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அப்பப்போ நடுவில் நடுவில் நம்ம வதக்கி விடணும். 10 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா இந்த மாதிரி நமக்கு நல்லா தளதளன்னு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். அந்த மிக்சியில் ஒட்டி இருக்கிற மசாலாலாம் வேஸ்ட்டு பண்ணாமல் எல்லாமே அலசி சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் வந்து மூடி போட்டுடலாம். ஒரு விசில் வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா சரியாக இருக்கும். நம்ம வாங்குகிற கறியை பொறுத்து நம்ம விசில் வச்சு இறக்கிக்கணும். இங்கே பொதுவாகவே மதுரையில் பார்த்திங்கன்னா மட்டன் வந்து எலசாக தான் இருக்கும். அதனால் நான் அந்த கணக்குக்கு வந்து ஒரு விசில்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு விசில் வந்து நல்லா ஸ்டீமெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம மீதி வச்சுருக்கிற தண்ணி எல்லாமே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி அதில் மட்டனை வேக வச்சு பிரியாணி செய்கிறப்ப ரொம்ப ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எல்லாருக்குமே பிரியாணி நல்லா செய்ய தெரியும். நான் வந்து புதுசாக கற்றுக்கிற பிள்ளைகளுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம தண்ணி எல்லாமே சேர்த்தாச்சு. முதல்ல மட்டன் வேகிறதுக்கு தான் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ வந்து நம்ம அரிசி போட போகிறோம். அதுக்கும் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை எலும்புச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பழைய சீரக சம்பா அரிசியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அப்போ தான் அரிசி வந்து உடையாமல் நமக்கு பிரியாணி சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மட்டன் வேக வச்ச தண்ணி, நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா தளதளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்கிற மட்டன் பார்த்திங்கன்னா ஒரு விசில்லையே நல்லா பூவாக வெந்துருச்சு. பிரியாணிக்கு வந்து நம்ம கறி கூட சேர்க்குறோம் குறைச்சி சேர்க்குறோம் அப்படிங்கிறத விட கறி வந்து நமக்கு நல்ல கறியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து சிம் பண்ணி வச்சுக்கலாம். பிரியாணி வந்து தம் போடுற பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா அது மேலே கொஞ்சமாக மல்லி புதினா சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா பிரியாணி மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த பொடி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மேலே அப்படி பரவலாக தூவி விட்டுக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் இந்த பிரியாணி பொடியும் மேலே அப்படியே நல்லா பரவலாக தடவி விட்டுட்டு நம்ம குக்கர் மூடிடலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து பிரியாணி நல்லா ஃப்ளேவராக ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரியாணி பொடி மசாலா ரெசிபி வந்து நிறைய யூடியூப்பில் போட்டிருக்காங்க. அதை பார்த்து தான் நானே வீட்டில் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் இந்த மாதிரி ஈவனாக தடவி விட்டுட்டு இப்போ நம்ம குக்கர் மூடிடலாம். அடுப்பு வந்து இந்த பதம் வந்ததுக்கப்புறமா சிம்மில் தான் வச்சுருக்கணும். இப்போ வெயிட் போட்டுட்டு ஒரு தோசைக்கல்லை போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா குக்கரை இறக்கிட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழித்து தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். சூட்டோடு கலந்து விடாமல் ஒரு 1/4 மணி நேரம் கழித்து கலந்து விடுறப்ப அரிசி வந்து உடையாமல் நமக்கு பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணி மேலேயே இன்னும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டோம்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு தான் செய்கிறோம். அதனால் நான் அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே செய்யலை. நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெயும் நெய்யும் போதும்னே நான் விட்டுட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட நம்ம ஒரு தட்டில் வச்சு பரிமாற வேண்டியதான்.
நம்ம வீட்டில் பிரியாணி செய்கிறப்ப ஹோட்டல் பிரியாணி மாதிரி திகட்டாது. Mutton biryani ரெசிபி நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இல்லைனா இதில் இருக்கிற சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் தேவைன்னா எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் எப்பயும் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி பிரியாணி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே தயிர் வெங்காயம், சிக்கன் 65, அவிச்ச முட்டை என்னன்னாலும் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.